அன்பின் தெய்வமே, மனன்றியோடு மனன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தேவரீர் கர்த்தாவே, இந்த வார்த்தை எத்தனையோ சந்தர்ப்பத்திலே நம்ம தெய்வ செய்தியை கேட்டிருக்கிறோம், வாக்கு தத்தமாக பெற்றிருக்கிறோம். ஆனாலும் இந்த கடைசி வாரத்திலே, ஞாயிற்றுக்கிழமை, இந்த மாதத்தின் கடைசி வாரத்திலே இந்த வார்த்தையை கொடுத்து நீ பேச வைக்கிறீர். பேசுகிறது ஆவியானவராயிருக்கட்டும் ஐயா. எனக்கு வாயாயிருந்து நீ பேசுவீராக. என் மாம்சமோ என் சுய வார்த்தைகளோ என் இருதயத்தின் நிறைவுகளோ வெளிப்படாதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தை மாத்திரம் வெளிப்பட நீ கிருபை செய். சத்தியத்தை கேட்கிறவரிலே வார்த்தைகள் பலப்பட என் தேவன் கிருபை பாராட்டு. நீ பேசும், நான் கேட்கட்டும். இந்த வசனம் அநேகருடைய உள்ளத்திலே கிரியை செய்யும்படியாக கேட்டுக்கொள்கிறேன் ஐயா. எல்லா தூக்க மயக்கங்கள், நிர்விசாரங்கள், வீணான யோசனைகள், வீணான எண்ணங்கள் அனைத்தையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அடியான் சபித்து கட்டுகிறேன். வான மண்டல பொல்லாதவன் கிரியைகளை இயேசு கிறிஸ்து நாமத்திலே சபித்து அப்புறப்படுத்தி இருக்கிறதா ஆவியானவர் வெளிப்படுவீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆம். திரும்ப ஒரு விசை இந்த வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு,
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு
இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
உங்களுக்கு சொன்னேன்.
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு.
உபத்திரவம் உண்டு.
ஆனாலும் திடன் கொள்ளுங்கள்.
ஆனாலும் திடன் கொள்ளுங்கள்.
நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சொல்லுகிற வார்த்தை, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். உலகத்தை ஜெயித்தவர் எப்படிப்பட்டவர்? இந்த உலகத்திலேயே வாழ்ந்தவர், உலகத்துக்காகவே வந்தவர், உலகத்திலேயே நடமாடினவர். இன்று இதோ மரித்தேன், ஆனாலும் சதா காலமும் உங்களோடு இருக்கிறேன் சொன்னவர், உலகத்தை ஜெயித்தவர். எப்படி இந்த உலகத்தை ஜெயித்தார்?
அவர் ஜெயித்தது நிமித்தமாக நமக்கு கிடைத்த ஆசீர்வாதங்கள் என்ன என்று தியானிப்பதற்கு முன்பாக, உலகத்தை ஜெயிக்க வேண்டும் என்றால் இப்போ சொல்வார்கள், இங்கே ஊர்ல இருக்கிற வேலையை செய்யாமல் எங்கேயோ போய் செய்வேன்னு சொன்னா, இங்கே நம்முடைய கை இங்கிருந்து தான் தெரியணும், இங்கே தெரியும். இங்கே நம்ம கோழியை பிடிக்க தெரியாதுங்கோ, ஊர்ல போய் இதை செய்ய போறேன்னு சொன்னா தானே சொல்வார்களே, ஆட தெரியாதவர்களுக்கு கூடம் பத்துலன்னு சொல்லுவார்கள். ஆட தெரியாத கூடம் பத்து. ஆனா சின்ன புல்லும் நமக்கு எல்லாத்துக்கும் உதவக்கூடியதாயிருக்கு. ஆண்டவர் சொல்கிறார், உலகத்தை நான் ஜெயித்தேன். ஏன் அவர் உலகத்தில் வாழ்ந்தவர். வேதம் சொல்கிறது 24ஆம் சங்கீதம் முதலாம் வசனம்.
பூமியும் அதன் நிறைவும்,
24ஆம் சங்கீதம் முதலாம் வசனம்.
பூமியும் அதன் நிறைவும்,
பூமியும் அதன் நிறைவும்,
உலகமும் அதிலுள்ள குடிகளும்,
உலகமும் அதிலுள்ள குடிகளும் யாருடையது?
கர்த்தருடையது.
உலகமும் அதன் குடிகளும் கர்த்தருடையது. உலகத்தை நான் ஜெயித்தேன் என்றால் கர்த்தர் வாசம் பண்ணுகிற குடிகள், உலகமும் அதன் குடிகள் யாருடையது? கர்த்தருடையது. இந்த உலகத்தை கர்த்தர் ஜெயித்து மேலே வந்தார். 33ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம்.
பூமியெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுவதாக, உலகத்திலுள்ள குடிகளெல்லாம் அவருக்கு அஞ்சி இருப்பதாக.
உலகத்தில் இருக்கிற குடிகள் எல்லாரும், குடியிருக்கிற எல்லாரும் கர்த்தருக்கு அஞ்சி இருப்பார்களா, பயந்து இருப்பார்கள். உலகத்தை ஜெயித்த கர்த்தர் நமக்குள்ளாக இருக்க அப்படின்னாலே நாம் அவருக்கு பயந்து இருக்க வேண்டும், அவருக்கு அஞ்சி இருக்க வேண்டும், நடுங்கி பயத்தோடு. அவருக்கு பயப்படும் பயம் நம்மிடத்திலே காணப்பட வேண்டும் என்றால் அவர் இந்த உலகத்தை ஜெயித்தார். உலகத்தை ஜெயித்தவர் எப்படி இந்த உலகத்தை ஜெயித்தார், அவருடைய நாமம் என்ன என்று பார்க்கும் பொழுது, முதலாவதாக யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் 29ஆம் வசனம்.
மறுநாளிலே
யோவான் முதலாம் அதிகாரம் 29ஆம் வசனம்.
மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வரக்கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி.
உலகத்தின் பாவத்தை சுமக்கிற தேவாட்டுக்குட்டி.
உலகத்தை ஜெயித்தவர் என்று சொன்னால் உலகத்தின் பாவத்தை மேற்கொண்டவர் அல்லது உலக பாவத்தை ஜெயித்தவர். உலகத்தின் பாவத்தை மேற்கொண்டவர், பாவத்தை சுமந்தவர். இதோ உலகத்தின் பாவத்தை சுமக்கிறவர் நமக்குன்பாக ஜெயித்தவராக நின்று கொண்டிருக்கிறார். நம்முடைய கண்களுக்கு இருக்கிற எல்லா பாவ பழக்கங்களையும், தேவனுக்கு விருப்பமில்லாத பழக்க வழக்கங்களையும் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். உலகத்தை ஜெயித்தேன் என்றால் உலகத்தின் பாவத்தை ஜெயித்து விட்டார் அவர். எதற்காக ஜெயித்தார் என்றால், மீகாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன்.
மீகா 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் 19ஆம் வசனம்.
நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன். அவர் எனக்காக வழக்காடி என் நியாயத்தை விசாரிக்கும் மட்டும் அவருடைய கோபத்தை சுமப்பேன்.
19ஆம் வசனம் சுமந்தார். 19 மீகா 7:19.
அவர் திரும்ப நம்மேல் இறங்குவார்.
மீகா 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.
அவர் திரும்ப நம்மேல் இறங்குவார். நம்முடைய அக்கிரமங்களை அடக்கி நம்முடைய பாவங்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழங்களில் போட்டு விடுவார்.
நம்முடைய பாவங்களை சமுத்திரத்தின் ஆழங்களிலே போட்டு விடுவார். கவனிங்கள்,
தேவரீர்
அவர் நம்முடைய பாவங்களை சமுத்திரத்தின் ஆழத்திலே. அந்த 9ஆம் வசனத்தை வாசிங்க. 7:9 மீகா.
நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன். அவர் எனக்காக வழக்காடி
எனக்காக வழக்காடி
என் நியாயத்தை விசாரிக்கும் மட்டும் அவருடைய கோபத்தை சுமப்பேன்.
விசாரிக்க மட்டும் சுமப்பேன்.
அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார்.
கொண்டு வருவார்.
அவருடைய நீதியை பார்ப்பேன்.
அவருடைய நீதியை நான் பார்க்க போகிறேன். அவருடைய பாவத்தை எல்லாம் சுமந்து தீர்த்து விட்டார். நான் அவருடைய நீதியை நம்முடைய கண்ணால கர்த்தர் பார்க்க வைப்பார். நமக்கு விரோதமாக என்ன சூழ்ச்சி நடந்தாலும் என்ன காரியம் நடந்தாலும் இதே சின்ன கண்களினாலே கர்த்தர் செய்கிற நீதியை நம்முடைய கண்ணாலே கர்த்தர் காண வைக்கப்படுகிறார். அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் அல்ல. நம்முடைய பாவத்தை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழத்திலே அவர் தூக்கி விட்டார்.
1 தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் 15, 16.
பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு.
1 தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் 15ஆம் வசனம் 16ஆம் வசனம்.
பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை,
பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிறதை
உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. அவர்களில் பிரதான பாவி நான். அப்படி இருந்தும் நித்திய ஜீவனை அடையும்படி இனிமேல் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசமாய் இருப்பவர்களுக்கு திருஷ்டாந்தம் உண்டாகும் பொருட்டு பிரதான பாவியாகிய என்னிடத்தில்,
பிரதான பாவியாகிய என்னிடத்தில்
அவர் எல்லா நீடிய பொறுமையையும்
எல்லா நீடிய பொறுமையையும்
காண்பிக்கும்படிக்கு இரக்கம் பெற்றேன்.
என்ன பெற்றேன் நானு? நாங்கள் எல்லாம் என்ன பெற்றிருக்கிறோம்?
இரக்கம்.
இரக்கத்தை பெற்றிருக்கிறோம். அப்படி இரக்கம் உலகத்தின் பாவத்தை சுமக்கிறவர் உலகத்தை ஜெயித்து நமக்கு இரக்கத்தை காண்பிக்கிறார். என்று அறிந்து கொள்ளுங்கள். நமக்கு விரோதமாக பாவம் செய்தவர்களை கர்த்தர் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார், ஒரு நாள் இருக்க மாட்டார். அவர் நமக்காக நீதி செய்கிறதை நம் கண்ணால காண்பிக்க வைப்பார். நமக்கோ அவர் இரக்கம் செய்ய வல்லவராய். நானோ இரக்கம் பெற்றேன், பிரதான பாவியாகிய நான் இரக்கம் பெற்றதுக்கு காரணம் உலகத்தை ஜெயித்தவர் உலகத்தின் பாவத்தை அவர் சுமந்தவர். உலகத்தின் பாவத்தை சுமக்கிறவர் நமக்கு இரக்கத்தை காண்பிக்கிறார். இரண்டாவது யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம்.
அந்த ஸ்திரீயை நோக்கி,
யோவான் 4ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம்.
உன் சொல்லின் நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து.
உலகத்தை ஜெயித்தவர் யார் என்றால் உலக இரட்சகர், உலகத்தின் பாவத்தை தீர்க்கிறவர்.
இரட்சகர்.
இரண்டாவது அவர் உலக இரட்சகர். உலகத்தில் அவர் இரட்சகராய் பிறந்தார்.
உலகத்தில் அவர் இரட்சகராக பிறந்தார். கிறிஸ்துமஸ் நாட்களிலே வாசிப்போமே, இதோ இன்று உங்களுக்காக இரட்சகர் ஒருவர் பிறந்திருக்கிறார். அப்போ உலகத்தை ஜெயித்தவர் உலக ரட்சகர். அவர் பரலோகத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அவரு நமக்காக பூமியிலே உலக ரட்சகராய் அவர் வலம் வந்து கொண்டிருந்தபடினால் தான் இந்த உலகத்தை அவர் ஜெயித்தார். நம்மை போல பாடுகள் மத்தியிலே, நம்மை போல பாவங்கள் நிறைந்த இந்த உலகத்திலே இன்றைக்கு நமக்காக அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் உலக ரட்சகர், உலகத்தின் பாவத்தை சுமக்கிறவர். இரண்டாவது அவர் உலக ரட்சகர். இந்த உலக ரட்சகரினாலே நமக்கு கிடைக்கிற நன்மை பாருங்கள். யோவான் 12ஆம் அதிகாரம் 47ஆம் வசனம்.
ஒருவன் என் வார்த்தைகளை கேட்டு,
யோவான் 12ஆம் அதிகாரம் 47ஆம் வசனம்.
ஒருவன் என் வார்த்தைகளை கேட்டும் விசுவாசியாமல் போனால் அவனை நான் நியாயம் தீர்ப்பதில்லை. நான் உலகத்தை நியாயம் தீர்க்க வராமல்,
உலகத்தை நியாயம் தீர்க்க வராமல்
உலகத்தை ரட்சிக்க வந்தேன்.
உலகத்தை என்ன பண்ண வந்தாரா? உலக ரட்சகர் நியாயம் தீர்க்க வரல. அவரு நமக்கு நியாயாதிபதியாய் பரலோகத்தை வீற்றிருப்பார். நான் உலகத்தை ஜெயித்தேன், உலக ரட்சகராய் நம்மை அவர் ரட்சிக்க வந்திருக்கிறார். இந்த ரட்சகரை குறித்து 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை பாருங்கள். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
பிதாவானவர் குமாரனை உலக ரட்சகராக அனுப்பினார் என்று.
பிதாவை எப்படி அனுப்பினார் குமாரனை? உலக ரட்சகராக. எதற்காக அனுப்பினார்? நம்முடைய வாழ்க்கையிலே சில ஆச்சரியப்படுத்துவதற்காக, சில காரியங்களை செய்யாத காரியங்களை கர்த்தர் நமக்காக செய்து காட்டப் போகிறார். நடக்காத காரியத்தை நடத்தி காட்டப் போகிறார். இதே கண்கள் அந்த ஆச்சரியத்தை காணப்போகிறது. நீங்கள் வாசியுங்கள், லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம், நமக்கு தான் தெரியுமே, அதை 16ஆம் வசனம். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து உங்கள் ரட்சகர்
கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார்.
எதற்காக பிறந்தார்? 32ஆம் வசனம், 33ஆம் வசனம்.
உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்றான்.
என் கண்கள் ரட்சகரை கண்டது என்றார்.
அவரை குறித்து சொல்லப்பட்டவைகளுக்காக யோசேப்பும் அவருடைய தாயாரும் ஆச்சரியப்பட்டார்கள்.
ஆச்சரியப்பட்டார்கள். கவனித்தீர்களா? கர்த்தர் ஆச்சரியமான காரியத்தை உங்க கண்ணால கர்த்தர் காண வைக்கப்படுகிறார். சீக்கிரத்திலே இந்த உலக ரட்சகர் நம்மை நியாயந்தீர்ப்பதற்காக அல்ல, நம்மை ஆச்சரியப்படுத்துவதற்காகவே இந்த உலகத்தை கர்த்தர் ஜெயித்திருக்கிறார். நான் உலகத்தை ஜெயித்தேன். ஜெயித்தவர் யார் என்றால் உலக ரட்சகர். இந்த உலகத்தை ஜெயித்தவர் யார் என்றால் உலகத்தின் பாவத்தை சுமக்க அவர் உலகத்தின் இரட்சகராய் வெளிப்பட்டதினாலே நம்மை ஆச்சரியப்படுத்தினார். மூன்றாவது பாருங்கள், யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
இயேசு செய்த அற்புதத்தை
யோவான் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
இயேசு செய்த அற்புதத்தை அந்த மனுஷர் கண்டு, மெய்யாகவே இவர் உலகத்தில் வருகிறவரான தீர்க்கதரிசி என்றார்கள்.
உலகத்தின் தீர்க்கதரிசி யார் அவர்? உலகமும் அதன் குடியும் கர்த்தருடைய. அவர் உலகத்திலே வாழ்ந்து உலகத்தில் தீர்க்கதரிசியாய் உலாவிக் கொண்டிருந்தார். அந்த தீர்க்கதரிசியாய் உலாவின நாட்களிலே எத்தனையோ தீர்க்கதரிசி அவர் சொன்னதிலே ஒரு ரெண்டு காரியத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று, லூக்கா எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 15, 16.
மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினான்.
ம் ம்
அவனை அவன் தாயிடத்தில் ஒப்புவித்தார்.
ம் ம்
எல்லாரும் பயமடைந்து, மகா தீர்க்கதரிசியானவர் நமக்குள்ளே தோன்றி இருக்கிறார் என்றும்,
மகா தீர்க்கதரிசி நமக்குள்ளே தோன்றிருக்கிறார் என்று சொல்லி
தேவன் தமது ஜனங்களை சந்தித்தார் என்றும் சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள்.
இங்கே பார்க்கிறோம், துக்கத்திலே மூழ்கி போயிருந்த ஒரு சகோதரிக்கு அவர் வெளிப்பட்டு தீர்க்கதரிசியாய் வெளிப்பட்டார். அழாதே என்று சொல்லி அவளை திடப்படுத்தினார். அங்கே சொல்லப்பட்டது தீர்க்கதரிசி என்று. யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.
அப்பொழுது அந்த ஸ்திரீ,
யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 18, 19.
எப்படி எனில், 5 புருஷர் உனக்கு இருந்தார்கள், இப்பொழுது உனக்கு இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல, இதை உள்ளபடி சொன்னாய் என்றார்.
ம் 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 ம்
அப்பொழுது அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் தீர்க்கதரிசி என்று காண்கிறேன்.
ம் ம் பாவத்தோடு விளையாடி கொண்டிருக்கிற ஜனத்திற்கு அவர் தீர்க்கதரிசி வெளிப்பட்டார்.
ஒரு சந்தர்ப்பத்திலே அழுகையும் கண்ணீரும் போராட்டம் நிறைந்த ஒரு ஸ்திரீக்கு வெளிப்பட்டு அழாதே என்று தீர்க்கதரிசியாய் வெளிப்பட்டார். இன்னொரு ஸ்திரீக்கு பாவத்திலே கொஞ்ச நெஞ்ச பாவம் அல்ல, பல பாவங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தவளை பார்த்து, இனி நீ பாவம் செய்யாதே, உனக்கு 5 புருஷர் இருக்கிறார்கள், இப்ப 6வது ஒருத்தர் இருக்கிறார்கள் சொல்லின தீர்க்கதரிசி சொன்னதினாலே நீ தீர்க்கதரிசி என்று காண்கிறார். ஒரு பக்கம் பாவத்துக்கும் அவர் தீர்க்க தரிசனத்தை வெளிப்பட்டார். பாவத்தை அவர் மறைச்சிட மாட்டார். பாவத்தை அவர் நீ செய்த பாவமெல்லாம் மறைக்கப்படாது, நிச்சயம் வெளியரங்கமாகும், வெளியரங்கமாகும். சொல்லுவாங்க சில பேர், கத்திரிக்காய் முத்துச்சுன்னா அது கண்டிப்பா வரும், வந்து கொண்டுதான் இருக்கிறது. ரொம்ப மூடி மறைக்க முடியாது எல்லா காரியத்தும். பாவத்தை ரொம்ப பாவத்தில் விளையாடி நிற்கிறார்கள், அது நமக்கு நஷ்டம். ஆனா ரொம்ப நாட்களுக்கு இந்த பாவம் எல்லாம் வெளிப்படாமல் அவர் டக்குன்னு சொல்லுவார், நீ 5 காரியத்திலே என்னென்னமோ ஆட்டம் போட்டு இருக்கிற, 6வது பெரிய ஆட்டம் போட்டு நிற்கிற, ஆனா 7வதுல கர்த்தர் விட்டு விட மாட்டார், இழுத்து பிடிப்பார். ஆகையினாலே பாவத்துக்கு அவர் தீர்க்கதரிசி உரைப்பார், பரிதாபத்துக்குரிய ஜனங்களுக்கும் அவர் தீர்க்கதரிசியாக இருப்பார். ஏனென்றால் அவர் உலக தீர்க்கதரிசி. இந்த உலக தீர்க்கதரிசியினாலே வருகிற நன்மையை பாருங்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் 21ஆம் வசனம்.
24.
லூக்கா 24 19 21.
அவர் எவைகளை என்றார். அதற்கு அவர்கள் நசரேயனாகிய இயேசுவை குறித்தவைகளே. அவர் தேவனுக்கு முன்பாகவும் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்கையிலும் வாக்கிலும்
தேவனுக்கு முன்பாகவும் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்கையிலும் வாழ்க்கையிலும் வாக்கிலும்
வாக்கிலும் வல்லமையுள்ள தீர்க்கதரிசியாய் இருந்தார்.
எப்படி தீர்க்கதரிசியா? வல்லமை உள்ள தீர்க்கதரிசியா இருந்தார். 21.
அவரே இஸ்ரவேலை மீட்டு ரட்சிப்பவர் என்று
மீட்டு ரட்சி, மீட்கிறவர். உன் துக்கத்திலிருந்து கர்த்தரை மீட்டெடுக்க போகிறார். உன் வேதனைகளை மீட்டெடுக்க போகிறார். உன் பாவத்தை மீட்டெடுக்க போகிறார். உன் சாபத்துடைய மீட்டெடுக்க போகிறார். உன் கடன் தொல்லையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க போகிறார். உன் அழுகையின் ஆர்ப்பாட்டத்திலிருந்து உன்னை தூக்கி மீட்டெடுக்க போகிறார். அவர் மீட்கிறவர் அம்மா. இந்த துக்கத்தில் மூழ்கி போவதை விட மாட்டார். கரம் கொடுத்து உன்னை மீட்டெடுப்பார். நீ மூழ்கி போக ஒரு நாள் விட மாட்டார். உலக தீர்க்கதரிசி உலகத்தை ஜெயித்தபடினாலே அவர் நம்மை மீட்பார்.
என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார். நான்காவதாக யோவான் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
நான் உலகத்தில் இருக்கையில்,
யோவான் 9ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்றார்.
உலகத்தின் ஒளி. யார் அவர்? உலகத்தில் வாழ்ந்தார், உலகத்திற்கு ஒளியாய் வைத்திருக்கிறார். அவர் உலக பாவத்தை சுமக்கிறவர், உலக இரட்சகர், உலக தீர்க்கதரிசி. இந்த உலகத்திற்கு ஒளி என்று சொல்கிறார். உலகத்தில் தான் வாழ்கிறோம். உலகத்தில் இருக்கிற வரைக்கும் அவர் நம்மோடு இருந்து கொண்டே இருப்பார். நம்மிட்டு அவர் விலகவே மாட்டார். அவர் நம்மோடு வெளிச்சமா இருக்கிறார். உலகத்தின் ஒளி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி,
யோவான் 8:12.
மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன்.
நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன்.
என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார்.
என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் என்ன ஒளி அடைந்திருப்பானா? மரித்த ஒளி அல்ல, ஜீவ ஒளி. ஒரு ஜீவனுக்கு ஒளி இருக்கிறது. உனக்கு ஒரு ஜீவனை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஜீவ ஒளியை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். யோவான் 12ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம்.
என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற எவனும்,
யோவான் 12:46.
என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன்.
உலகத்தில் எப்படி வந்திருக்கிறேன்? ஒளியாக வந்தேன். அது யோவான் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
இயேசு பிரதியுத்தரமாக, பகலுக்கு 12 மணி நேரம் இல்லையா? ஒருவன் பகலிலே நடந்தால் அவன் இந்த உலகத்தின் வெளிச்சத்தை காண்கிறபடியினால்
உலகத்தின் வெளிச்சத்தை காண்கிறபடினால் இடரே மாட்டோம்.
இடறமாட்டான்.
எந்த சூழ்நிலை வந்தாலும் கர்த்தர் இடறிப்பார், இடரே மாட்டார். யோவான் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
அவருக்குள் ஜீவன் இருந்தது.
என்ன இருந்தது? ஜீவன் இருந்தது.
அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது.
உலகத்திலே ஒளி நமக்கு அவர் ஜீவன். நமக்கு ஜீவனை கர்த்தர் கொடுப்பார். இந்த உலக ஒளி நம்மை ஜீவனுள்ளவர்களாய் நடமாட, செத்த பிணங்களாக அல்ல. நடைப்பிணமாயிட்டேனே, இல்லை, உன்னை நடைப்பிணமாக மாற்ற விட மாட்டார். நீ எழுந்து கர்த்தருக்காக ஜீவனுள்ள தேசத்திலே ஜீவனோடு நடப்பாய். ஒரே ஒரு நம்பிக்கை, நாம் எல்லாரும் பரலோகத்திலே நாம் இழந்த அத்தனை பேரை பார்ப்போம். அவர் இன்னைக்கு அவர் துக்கத்தை மறந்து சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம தான் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். அவர் ஜீவ ஒளியாயிருக்கிறார். இந்த உலகத்தின் ஒளி நமக்கு ஜீவன் தரும். கடைசியாக யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம்.
அதற்கு அவள்,
யோவான் 11:27.
அதற்கு அவள், ஆம் ஆண்டவரே, நீர் உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்று.
உலகத்தின் தேவகுமாரன், தேவகுமாரனாகிய கிறிஸ்து. உலகத்தை நான் ஜெயித்தேன். ஜெயித்தவர் யார் என்றால் உலகத்தை பாவத்தை சுமந்தவர், உலக இரட்சகர், உலகத்தின் தீர்க்கதரிசி, உலகத்தின் ஒளி, உலகத்தின் தேவகுமாரன். அவர் பரலோகத்தின் குமாரன் மாத்திரமல்ல, இந்த பூமிக்குரிய நம்மோடு வாசப்படுகிற தேவகுமாரன். இந்த தேவகுமாரனை குறித்து ஒரு வசனத்தை வாசிக்கலாம். மத்தேயு சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 15, 16, 17.
அப்பொழுது அவர்,
மத்தேயு 16ஆம் அதிகாரம் 15, 16, 17.
அப்பொழுது அவர், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக,
சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக,
நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான்.
நீ யாரு?
கிறிஸ்து.
ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான்.
இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான், மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார்.
அவனை நோக்கி, சீமோனே, நீ பாக்கியவான், வெளிப்படுத்தவில்லை. யார் வெளிப்படுத்தியது உனக்கு? பிதாவே உனக்கு வெளிப்பாடு கொடுத்தார். யோவான் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம்.
ஜனங்களில் அநேகர் அவரை விசுவாசித்து,
யோவான் 7:31.
ஜனங்களில் அநேகர் அவரை விசுவாசித்து, கிறிஸ்து வரும்போது இவர் செய்கிற அற்புதங்களை பார்க்கிலும் அதிகம் செய்வாரோ என்றார்கள்.
அதிக அற்புதத்தை கர்த்தருக்கு செய்யப்படுகிறார். உனக்கு வெளிப்பாடு கொடுக்க நோக்கம் அதிக அற்புதத்தை, இனி இதுவரைக்கும் காணாத அற்புதங்களை, ஒரு அற்புதம் செய்ய எனக்கு இந்த நாள் முதற்கொண்டு அதிக அற்புதங்களை கர்த்தர் செய்ய வல்லவராயிருக்கிறார்.
உலக தேவகுமாரன் நமக்காக அற்புதங்களை செய்வார். அன்பின் தெய்வமே, மனன்றியோடு மனன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்திலே திடன் கொள்ளுங்கள், நான் தான் உலகத்தை ஜெயித்தவர். உலகத்தை ஜெயித்த ஆண்டவர் இன்றைக்கும் நீ எங்களோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கும் நீ பரலோகத்தில் இருந்தாலும் பூமியில் இந்த உலகத்திலே எங்களோடு கூட இருந்து கொண்டிருக்கிறீர் ஐயா. அதிதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் நான் சதா காலமும் உங்களுடனே இருப்பேன் என்று சொன்னவர் எங்களோடு இருக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வந்த மக்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. அப்பா திலனாவை தைரியப்படுத்துங்க, ஆறுதல் படுத்துங்க. அந்த ராதிகாவுடைய குழந்தையை இந்த கர்த்தர் ஒப்படைக்கிறோம் ஐயா. பிள்ளையை வளர்த்து கொடுத்து விடுவீராக, வளர்த்து கொடுத்து விடுவீராக. எத்தனையோ துரோகங்கள் நாங்கள் கேட்டிருக்கிறோம். துரோக செயல்களை இப்போதான் சமீபத்தில் கேட்டேன் ஆண்டவரே. கர்த்ததாமே அந்த பிள்ளைக்கு நீ பக்க பலமும் பாதுகாவலுமாய் இருந்து பிள்ளை எங்கள் சபையில கொண்டு வந்து நீ நிறுத்துவீராக, வழி நடத்துவீராக. சத்திலனாவை ஆறுதல் படுத்தும், தைரியப்படுத்தும், பலப்படுத்தும். இங்க வந்த மக்களை கர்த்தர் ஆசீர்வதியும்.
என் புள்ளைய டெய்லி எடுத்துட்டு போறோம் பிரதர்.
இந்த நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
என் புள்ள என்ன புருஷன் எடுத்துட்டு போயிட்டான். என் புள்ள.